எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் ஒரு சங்கடமான விஷயம், ஒருத்தர் பயில்வான் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவாக அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜஸ் போட்டுட்ருக்கீங்க. என்னை நேசிக்கிறவங்க, என்னுடைய ஃபேன்ஸ், என்னை மதிக்கிறவங்க, என் மேல நிறைய பாசம் வச்சுருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி திட்டி மெசேஜஸ் போடாதீங்க. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. பாவம், அவர் வந்து பணத்துக்காக பண்ணுறாரா இல்லை மனநிலை சரியில்லாமல் பண்ணுறாரான்னு தெரியல. அவர் ஏதோ பொழப்புக்காக பண்ணுறாரு, அவர் பாட்டு பண்ணிட்டு போகட்டும். அந்த சாணியில நம்ம போய் கல் எறிஞ்சு அந்த சாணி நம்ம முகத்தில் வீச வேண்டாம்னு பார்க்குறேன். உண்மை இல்லாமல் செய்கிற பல விஷயங்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னை பற்றி வந்திருக்கு. It's okay. Public லைஃப்பில் இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணம். தலைவர் சொன்ன மாதிரி யார் எது சொன்னாலும் நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம பாட்டை நம்ம வேலையை செய்வோம், எல்லாரும் சந்தோஷப்படுத்துவோம், சிரிச்சுக்கிட்டு இருப்போம், நிம்மதியாக இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு அதை பற்றி கவலை இருக்கக்கூடாது. நீங்கள் அதில் தயவு செஞ்சு இன்டர்ஃபியர் ஆகிட்டு நீங்கள் உங்கள் மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே கமெண்ட் போட்டிருக்கீங்க. ரொம்ப thanks. But யூஸ்வலாக வந்து சோஷியல் மீடியாவில் இது மாதிரி வர்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் பண்ணி நம்ம தரத்தை கெடுத்துக்கக்கூடாது. நம்ம சூரியனாக இருப்போம், எந்த நாய் வேணால் குலைச்சிக்கிட்டு போகட்டும்.
வணக்கம். வெங்கட் பட் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை போய் பயில்வான் ரங்கநாதன் ரொம்ப கேவலம் கேவலமா பேசி விட்டுருக்கான். அந்த ஆளு வந்து யாரை கேவலமா பேசல, எல்லாத்தையும் கேவலமா பேசுவார். அந்த அவர் நல்லவர், அவர் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க, இந்த உலகத்துல மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கேவலமானவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அந்த ஆளுக்கு இருக்குது. அந்த ஆளு காசு பணம் வருது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனா அதை கூட தன்னை பத்தி ஒருத்தன் கேவலமா பேசுறான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கூட வெங்கட் பட் வந்து ரொம்ப சிம்பிளா அழகா வந்து ஒரு சொல்லியிருக்காரு. ஒரு சாணி கிடக்குது, அந்த சாணி மேல கல்லை தூக்கி எறிஞ்சா அது நம்ம மேல படுன்னு நமக்கு தெரியுது. தெரிஞ்ச பிறகு நம்ம அது மேல கல்லை தூக்கி போடுவோமா, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா பயில்வான் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து என்னைய ரொம்ப மோசமா கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறான் அந்த மனுஷன். ஆனா அதுல போய் ஏய்யா எங்க செப்பு வெங்கட் பட்டை பத்தி இப்படி கேவலமா பேசுற அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆதரவா நீங்க பேசுறீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், அதுதான் என்னுடைய எண்ணமா இருக்குது. யாரையுமே வந்து நான் காழ்ப்புணர்ச்சியோட விமர்சனம் பண்றது எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாருமே நல்லவங்க தான். சூழ்நிலை காரணமா இப்ப பயில்வான் ரங்கநாதனுக்கு பணம் தேவைப்படுது, அதுக்காக யாரையாவது கழுவி ஊத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த பேச்சை வந்து யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க, அதுக்கு பதில் சொல்லாதீங்க. அந்த இதுல என்னைக்கு அதிக அளவுல ஆதரவா கமெண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேள்விப்படும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தயவு செய்து வந்து அதை விட்டுருங்க. அது ஒரு சாணி, அந்த சாணி மேல கல்லெறியாதீங்க, அது உங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. சரியான பதில் தான் இது. வெங்கட் பட் என்னையா பண்ணாரு? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவர் யாருமே வந்து தவறா வந்து விமர்சனமே பண்ணவே மாட்டேங்கிறாரு. அவரு அப்படியே ஜென்ரலா இருக்கிறாருல. அப்படி இருக்கும்போது ஏன் நீ அவரை பத்தி கேவலமா பேசுற? அதை நிப்பாட்ட வேண்டியதானே, நிப்பாட்டு. பயில்வான் ரங்கநாதன்.